Taste Daily. Taste the Daily.
நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்துல நீங்களும் ஆகலாம் சூப்பர் ஸ்டார். ஸ்வர்ணதாரா, ஸ்வர்ணதாரா பிளஸ் மற்றும் flexi digi plus.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. CSE with specialization in AI and ML, data science, cybersecurity and more.
உலகெங்கும் உள்ள Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். இந்த எபிசோட்ல என்ன பண்ண போறோம் அப்படின்னா, ரொம்ப ஸ்பெஷலா, ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலா 27 நட்சத்திரங்களுக்கும் உரிய எனக்கே எனக்கான முருகன் கோவில் என்ன, ஏன் என்னோட நட்சத்திரத்துக்கு அந்த கோவிலுக்கு போகணும், அந்த கோவிலுக்கு போகும்போது நான் என்னவெல்லாம் செய்ய வேண்டும், எந்த ரூபத்தில் முருகன் என்னுடைய நட்சத்திரத்திற்கு அருள் பாவிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறார், எப்படி நான் அவரை பின்பற்றி கொள்ள வேண்டும் அல்லது எப்படி நான் அவரை பற்றி கொள்ள வேண்டும். எனக்கு இயல்பா மருதமலை பிடிக்குங்க, எனக்கு இயல்பா வந்து பழனி பிடிக்கும், எனக்கு இயல்பா திருச்செந்தூர் போவாதான் எனக்கு வந்து நிம்மதியா இருக்கும். எனக்கு பார்க்குற எல்லாமே அவனாதான் தெரிகிறான், எல்லாமே கரெக்ட் தான். ஆனா இந்த ஒவ்வொரு தலங்கள் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்குரியதாக ஒரு அமைப்போடு வடிவமைக்கப்பட்டிருக்கிறது நம்மளுடைய முன்னோர்களால். அந்த வரிசையில ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும் கண்டிப்பாக வழிபட வேண்டிய முருகன் கோவில், வாழ்க்கையில் ஜெயிப்பதற்கான முருகன் கோவில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்க போறோம். சரி, ஏன் நம்ம முருகனை மட்டும் பார்க்கணும்? ஏன்னா கடவுள் நிறையா, சிவன் இருக்காங்க, பார்வதி இருக்கா, விநாயகர் இருக்காங்க, ஐயப்பன் இருக்காரு, நிறைய கடவுள், பெருமாள் இருக்காரு. ஆனா ஏன் முருகனுக்கு மட்டும் 27 நட்சத்திர கோவில்கள் வந்து சொல்றீங்க? மற்ற எந்த கடவுள்களுக்கும் 27 நட்சத்திரத்தோட சம்மந்தப்பட மாட்டாங்களா? அப்போ முருகன் 27 நட்சத்திரத்துக்குமே சம்மந்தப்படுவாரா? அது எப்படி அப்படின்ற மாதிரி கொஞ்சம் அப்படியே அனலைஸ் பண்ணி பார்த்தோம். ஏன் முருகனுக்கு மட்டும் இவ்வளவு விசேஷம், ஏன் இவ்வளவு ஸ்பெஷல்? எல்லா எல்லா இனங்களுக்கு பின்னாடியும் முருகன் என்கிற ஒரு சொல் முன்னுக்கு வந்து நிற்பதற்கான காரணங்கள் என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இது ஒரு ஜோதிட வகுப்பாக மாதிரி ஆயிடும். இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஒரு கிளாரிட்டி வேணும். ஏன்னா முருகன் அப்படின்னாலும் நம்ம சொல்லக்கூடிய முதல் விஷயம் என்னன்னா கர்மா காரகன். நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு அருள் தன்மை இருக்கும். ஆனால் எல்லா அருள் தன்மையும் தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய ஒரு ஆள் யாரு அப்படின்னா முருகன் மட்டும்தான். முருகா அப்படின்ற வார்த்தையில 33 கோடி தேவர்களும் 3 கடவுள்களும் அந்த 3 கடவுள்களுடைய மனைவிகளும் அடங்கி விடுகிறார்கள். அதனால்தான் அவருக்கு 6 முகமாக 6 தெய்வங்களின் தன்மையோடு அருட்பெரும் ஜோதியாக தன்னகத்தே நின்று உயிர்களை அருள் கொடை செய்து கொண்டிருக்கிறார். ஓகே, இப்போ மேஷம் அப்படின்னு ஒரு வீடு எடுத்தாலே அந்த வீட்டை பத்தி நம்ம என்ன சொல்லுவோம்னா செவ்வாய். முருகன் is equal to போட நம்ம என்ன வரும்? செவ்வாய். அப்ப ஜோதிட ரீதியாக செவ்வாய் என்கிற ஒரு கிரகம் இல்ல செவ்வாய் என்கிற ஒரு தன்மை முருகனைத்தான் குறிக்கிறது. கரெக்ட் தான். அப்ப நீங்க ஒரு வீட்டை எடுத்தீங்கன்னா அந்த 12 வீட்டுல மேஷம் அப்படின்ற வீடே செவ்வாயுடைய வீடு. ஓகே. ரிஷபம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க செவ்வாயுடைய ஒரு நட்சத்திரம் இருக்கும். ஓகே. மிதுனம்னு பார்த்தா மிருகசீடம்ன்ற செவ்வாயோட நட்சத்திரம் இருக்கும். கடகம் அப்படின்ற வீட்டுல செவ்வாய் அப்படின்ற ஆள் என்ன அவர் நீச்சமடைவார், செவ்வாய் இண்டிகேட் பண்ணும். சிம்மம் அப்படின்ற வீட்டிலுடைய தலைவர் தான் செவ்வாயின் வீட்டில் உச்சமடைகிறார், செவ்வாயோட கனெக்ட் ஆகிறோம். கன்னி அப்படின்ற வீட்டுல பாத்தீங்கன்னா சித்திரை அப்படின்ற முருகனுடைய நட்சத்திரம், செவ்வாயுடைய நட்சத்திரம் இருக்கும். திரும்ப இந்த பக்கம் வந்தீங்கன்னா அப்படியே மாதிரிதான். திரும்ப விருச்சகம் அப்படின்ற வீட்டுல நம்ம போய் பார்த்தோம் அப்படின்னாலுமே செவ்வாயுடைய காரகத்துவம் செவ்வாயோட வீடு தான் நம்மளுக்கு தெரியும். இந்த பக்கம் தனுசு அப்படின்ற வீட்டுல எந்த ஒரு செவ்வாயினுடைய ஒரு காரகமும் இருக்காது, செவ்வாயுடைய நட்சத்திரமும் இருக்காது, செவ்வாயுடைய ராசியும் இருக்காது, செவ்வாயுடைய கனெக்டிவிட்டியே இருக்காது. திரும்ப 10ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய மகர வீட்டுல போனீங்கன்னா அங்குதான் செவ்வாய் உச்சமடைகிறார். 11ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய கும்ப வீட்டில் செவ்வாயின் அவிட்டம் அப்படின்ற ஒரு நட்சத்திரம் இருக்கு. திரும்ப 12ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய அந்த வீட்டில், அதுதான் வந்து காலபுருஷனுடைய 12ஆம் வீடு மோட்ச திரிகோண வீடுன்னு சொல்லுவோம், மோட்ச வீடு இல்லையா? 12ஆம் வீடு தான் மோட்ச வீடு. அந்த மோட்ச வீட்டுல பாத்தீங்கன்னா செவ்வாயின்ற நட்சத்திரம் இருக்காது, செவ்வாயுடைய காரகத்துவம் இருக்காது, செவ்வாயோட கனெக்டிவிட்டி இருக்காது, செவ்வாய் கனெக்ட் ஆகவே மாட்டார். அப்ப இந்த 9 12 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடத்திற்கு செவ்வாயின் கனெக்டிவிட்டியே இல்லை. அப்ப ஒரு மனுஷனுக்கு முருகனுடைய பாக்கியம் இருந்தால்தான் மோட்சத்திற்கு போக முடியும் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் இந்த மாதிரியான இடங்களில் செவ்வாயின் காரகத்துவம் வரவில்லை. மற்ற எல்லா இடங்களுக்கும் செவ்வாயுடைய காரகத்துவம் தேவைப்படுகிறது. இந்த இரண்டு இடங்களில் மட்டும் அவன் நினைத்தால் மட்டும்தான் அதை நம்மால் உணர முடியும், அவன் நினைத்தால் மட்டும்தான் அதை நம்மால் அடைய முடியும். அதனாலதான் முருகனுக்கு கர்மா காரகன், மோட்சத்தை கொடுக்கக்கூடிய மோட்சக்காரகன் அப்படின்னு சொல்லி பேர். அப்ப இந்த வகையில ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் உள்ளுக்குள் இருந்து அந்த நட்சத்திரத்தின் ஜோதியாக அருள் பாவனை செய்யக்கூடிய ஆள் யாரு அப்படின்னு பார்த்தா சாட்சாத் அந்த முருகப்பெருமாள் அன்றி வேறு யாரும் இல்லை. அப்போ ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் முருகனுக்கு எத்தனையோ பேர்கள் இருக்கு, எத்தனையோ விதமான கோவில்கள் இருக்கு, எத்தனையோ விதமான வழிபாடுகள் இருக்கு. ஸ்பெஷலா யூனிக்கா உங்க உங்க நட்சத்திரத்திற்கான என்ன கோவில் இருக்கு, அந்த கோவில் எப்ப போய் வழிபாடு பண்ணலாம், அந்த கோவில் வழிபாடு செய்யும் போது முருகன் உங்களை எப்படி எல்லாம் ஆட்கொள்வார், வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் மிருகசீடம். மிருகசீட நட்சத்திரக்காரர்கள் எந்த மாதிரியான முருகன் கோவிலுக்கு போகணும் அப்படின்னா, மிருகசீடம் அப்படின்ற நட்சத்திரமே என்னன்னா செவ்வாயினுடைய ஆகச்சிறந்த ஆளுமையை பொருந்திய ஒரு நட்சத்திரம். எல்லாரை விட நீங்க கொஞ்சம் மோர் தென் ஸ்பெஷல் இல்லையா? அப்போ முருகனோட ஆக்ரோஷம், முருகனோட கோபம், முருகனுடைய அமைதி, முருகனுடைய நிதானம், முருகனுடைய பொறுமை, எங்க அடிக்கணுமோ அங்க அடிச்சு எங்க அரவணைக்கணுமோ அங்க அரவணைக்கக்கூடிய ஒரு ஆட்கள் யாரு அப்படின்னா கண்டிப்பாக அது மிருகசீட நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் தான். ரொம்ப நிறைய எனக்கு தெரிஞ்சு மிருகசீட நட்சத்திரம்னு பார்த்தா இந்த கல்யாணம், இந்த குழந்தை, இந்த காசு, இந்த மூணு விஷயத்துல எப்பயுமே கஷ்டப்படுற மாதிரியே ஒரு சூழ்நிலை வந்து இயல்பாகவே அவர்களுக்கு அமைந்து விடுகிறது. அப்ப இந்த பிரச்சனையில இருந்தெல்லாம் சரியாகிறதுக்கு எந்த கோவிலுக்கு போகணும் அப்படின்னா யாரை பிடிக்கணும் அப்படின்னா சிங்கார வேலனை பிடிக்கணும். வாழ்க்கை சிங்காரமா சௌபாகியமா இருக்கணும்னா மிருகசீட நட்சத்திரக்காரங்க யாரை பிடிக்கணும்? சிங்கார வேலனும். அதுவும் எந்த சிங்கார வேலனை? சிக்கலில் இருக்கக்கூடிய சிங்கார வேலனை. மிருகசீட நட்சத்திரக்காரங்க சிக்கலில் இருக்கக்கூடிய சிங்கார வேலனை போய் வழிபாடு செய்ய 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 வாழ்க்கையில் உங்களுக்கு வரக்கூடிய எல்லா விதமான சிக்கல்களும் அப்படியே கண்ணுக்கு முன்னாடி கண்ணுக்கு முன்னாடி கண்ணுக்கு முன்னாடி அப்படியே விரிஞ்சு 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 ஒண்ணுமே இல்லாம தவிடு பொடி ஆயிடுங்க.
இயல்பா எல்லா நட்சத்திரக்காரங்களோட மிருகசீட நட்சத்திரக்காரங்களுக்கு பாத்தீங்களா, உள்ளுக்குள்ள ஒரு படபடப்பு, இல்ல ஒரு மாதிரியான ஒரு விஷயத்துக்கு உடனே ஆன்சைட்டி ஆறுது, ரொம்ப ஏதாவது அப்படின்னா கூட ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாலும் வடிவேல் சொல்ற மாதிரி பில்டிங் ஸ்ட்ராங்கா இருந்தாலும் பேஸ்மெண்ட்ல அப்படியே வீக்கா காட்டிக்கிறது, நிறைய வேர்த்து வழியிறது, நிறைய கர்ச்சீஃப் யூஸ் பண்றது, கொஞ்சம் முக்கியமான இடத்துக்கு போகும்போது உள்ளுக்குள்ள ஒரு மாதிரியான படபடப்பு, சரியா நடந்துருமா சரியா நடந்துருமான்ற மாதிரியான ஒரு தவிப்பு, இதெல்லாம் மற்ற எல்லா நட்சத்திரக்காரர்களை விட மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு அது நீங்க வந்து ரிஷபத்துல இருந்தாலும் சரி, அது வந்து மிதுனத்துல இருந்தாலும் சரி, இந்த மாதிரியான ஒரு அமைப்புன்றது உங்களுடைய இயற்கையான அமைப்பு. அப்ப இந்த அமைப்பு யார்கிட்ட இருந்து வருது அப்படின்னா சாட்சாத் முருகன் கிட்ட தாங்க வருது. நீங்க சிக்கல்ல வேல் வாங்கும் போது பாத்தீங்கன்னா அவருக்கு வேர்க்கிறத கண் கூட இன்னைக்கு வரைக்கும் பாத்துக்கிட்டே இருக்கலாம். அப்போ ஒரு விஷயம் பண்ணும்போது அப்படியே உக்கிரமா ஆகி அந்த விஷயத்த முடிச்சே தீருமே அப்படின்ற அந்த உறுதியோட, இது என் மேல கொடுக்கப்பட்ட ஒரு கடமை, இதை நான் சரியா பண்ணணுமே அப்படின்ற ஒரு கலகலப்போட அவர் கிளம்புற அந்த விதம் இருக்கு பாத்தீங்களா, காண கண் கோடி வேணுங்க. அந்த வேல் விழி அம்மன் கிட்ட, வேல் நெடுங்கண்ணி அம்மன் அவ இல்ல, பேரே எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அவகிட்ட அப்படி வேலை வாங்கிட்டு முருகன் கிளம்புற அந்த நிமிஷம் முத்து முத்தா முத்து முத்தா வேர்த்து நிக்கும்ல, அந்த ஒரு நொடி போதும், ஆகா நீ இங்கதான்யா இருக்க, எங்கேயும் போலையா அப்படின்னு வந்து நம்ம உணர்றதுக்கு. அந்த மாதிரி மிருகசீட நட்சத்திரக்காரங்க உங்களுக்கு தேவையில்லாம ஒரு படபட போறது, தேவையில்லாம ஒரு ஆன்சைட்டியா இருக்கு, மனசு ஏதோ உங்களை போட்டு சஞ்சலப்படுத்துது, நான் என்ன பண்ணாலும் நான் முன்னுக்கே வர முடியல அப்படின்னு நீங்க தவிக்கிறீங்க, என் வாழ்க்கையில ஜெயிக்கவே மாட்டேனா அப்படின்னு யாருக்குமே தெரியாம நீங்க மனசுக்குள்ள குமுறிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா ஒண்ணும் வேணாம். உங்க வாழ்க்கையில் வரக்கூடிய எல்லா விதமான சிக்கலையும் தீர்க்கிறதுக்கு அந்த சிங்கார வேலன் உங்களுக்காக காத்திருக்கிறான். வாழ்க்கையில ஒரு முறையேனும் போய் சிக்கல்ல இருக்கக்கூடிய சிங்கார வேலனை பார்த்து வழிபாடு செய்துவிட்டு வர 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 மிருகசீட நட்சத்திரக்காரர்கள் மிகச்சிறந்த ராஜயோகத்தை தான் வாழ்க்கையில் சந்திப்பீர்கள். என்ன கிழமை போகணும்? கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமையும் வியாழக்கிழமையும் போகணும். வியாழக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் நீங்க வந்து மிருகசீட நட்சத்திரக்காரங்க சிக்கல்ல இருக்கக்கூடிய சிங்கார வேலனை போய் வழிபாடு செய்து விட்டு வாருங்கள். ஓகே, இதெல்லாம் சரி, நான் என்ன மாதிரியான வழிபாடு பண்ணணும்? அப்ப சிக்கல்ல இருக்க அந்த சிங்கார வேலனை நான் போயிட்டேன், கோயிலுக்கு போயாச்சுங்க, இங்க இருந்து கிளம்பி நான் வந்து சிக்கலுக்கு போயிட்டேன், சிங்கார வேலனையும் மேலே ஏறி போய் பார்த்தாச்சு. அங்க கோயில போய் நான் என்ன பண்ணணும்? முருகா அப்படின்னு சொன்னா போதுமா? ஓகே தான், வேற எதுவும் முருகன் உங்ககிட்ட கேட்கறது இல்லை, அவனுக்கு அன்பு மட்டும்தான் பிரதானம். இருந்தாலும் நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச ஆளு அவங்களுக்கு பிடிச்ச பொருளை கொண்டு போய் பார்க்கும்போது அவங்களுக்கு வர சந்தோஷத்துல நம்மளும் கொஞ்சம் அப்படியே ஷேர் பண்ணி போகலாம். அந்த மாதிரி மிருகசீட நட்சத்திரக்காரங்க செவ்வரளி பூவை வாங்கிட்டு போய் சிக்கல் இருக்கக்கூடிய சிங்கார வேலனை நீங்க வழிபாடு செய்தீர்களே ஆனால் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கடன்களிலிருந்து நீங்கள் விடுபட்டு வருவீர்கள். நீங்க மல்லிகை பூ வாங்கிட்டு போயிட்டு சிங்கார வேலனை பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கல்யாணம் ஆகலை, இல்லை கடன் நிறைய இருக்கு அப்படின்னா அதை அடைவதற்கான வாய்ப்புகளையும் அதை அடைவதற்கான வழிகளையும் கண்டிப்பாக முருகன் உங்களுக்குள் இருந்து உங்களை இயக்குவதற்கு தயாராக இருப்பார். உங்க குழந்தையே இல்லைங்க, நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருக்கீங்க அப்படின்னா வேற ஒண்ணுமே வேணாங்க. வாழைப்பழத்துல தேன் ஊற்றி கொண்டு போய் சிக்கல்ல இருக்க சிங்காரவேலன் கோயில வச்சு சாப்பிட்டு அந்த பிள்ளைக்கு கொடுத்துட்டு நீங்களும் சாப்பிட்டு வந்து பாருங்க. எண்ணி நான் சொல்ல வேண்டாம், முருகனுடைய அருள் பார்வை உங்கள் மீது இருக்குமே ஆனால் கண்டிப்பாக அடுத்த மாதத்திலே நீங்கள் வந்து உங்களுக்கு குழந்தை பேருக்கான வாய்ப்புகளை மிருகசீரி நட்சத்திரக்காரங்களுக்கு அந்த சிக்கல் சிங்காரவேலன் அருள்வார். ஒன்னே ஒண்ணுதாங்க கடவுளுக்கு தேவை, தூய்மையான உண்மையான பக்தி. நீங்க எங்கே போய் கடவுள்கிட்ட போய் உட்காந்துட்டு அது பண்ணலாமா இது பண்ணலாமா, அதை பேசலாமா இதை பேசலாமா, டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நீங்க கடவுளை டெஸ்ட் பண்ணீங்கன்னா கடவுள் உங்களை டெஸ்ட் பண்ணிடுவார். சரியா? அதனால உண்மையான ஆத்மார்த்தமான ஒரு நிகழ்வாக நீங்க மனசுல ஏத்திட்டு போய் நீங்க அந்த முருகப்பெருமானை வழிபட்டீர்களே ஆனால் கர்மா கழியிறது நான் அவ்வளோ சாதாரணமான விஷயமாங்க. உடனேவா கழிஞ்சிரும்? எவ்வளவோ பண்ணி வச்சிருக்கோம். உடனே வந்து ஒரு யூடியூப் பார்த்து ஒரு வீடியோல பேசி ஒரு நாள் விளக்கு ஏத்திட்டு ஒரு நாள் மந்திரம் சொன்னாப்புல கர்மா கழிஞ்சிருமா? நம்மளே இருக்கோம், ஒருத்தர் ஒரு நாள் பார்க்குறோம், டெய்லி டெய்லி ஒருத்தர் நம்ம கிட்ட வந்தாதான் ஓ இவரா அப்படின்னு நம்மளுக்கு ஞாபகம் இருக்கும். ஒரு நாள் பார்த்துட்டு உடனே நான் ஞாபகம் வச்சுக்கலன்னு ஒருத்தன் கேட்டால் உங்களுக்கு எவ்வளோ கோவம் வருமோ அந்த மாதிரி தானே கடவுளுக்கும் வரும். அப்போ தினம் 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 நிதம் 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 அவனை நீங்கள் நினைக்க நினைக்க மட்டும்தான் உங்களுக்கான நிகழ்வுகள் எல்லாமே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கர்மா வந்து களைவதை நாம் உணர முடியும். அப்போ மிருகசீர நட்சத்திரக்காரங்க சிக்கல் இருக்கக்கூடிய சிங்கார வலையை நான் சொன்ன இந்த முறைப்படி போய் வழிபாடு பண்ணிவிட்டு வந்தீர்களே ஆனால் செவ்வாயின் ஆதிக்கம் பொருந்திய உங்களுக்கு வரக்கூடிய கோபமாக இருந்தாலும் சரி, ஐயோ என்னோட கோபம் மனசுக்குள்ள இருக்கு எனக்கு வெளியில காட்ட முடியல. சில பேர் சூழ்நிலை கைதியாக மாட்டிக்கொள்வார்கள் இல்லையா? வேற வழியே இல்லை, நான் இஎம்ஐ கட்டணுமேன்னு வேலைக்கு போகணும், வேற வழியே இல்லை, என் புள்ள குட்டியை காப்பாற்றணுமே நான் ஒரு வேலை செய்யணும், வேற வழியே இல்லை, என் வீட்டுக்காருக்காண்டி இதை பண்ணணும், வேற வழியே இல்லைன்னு சொல்லி ஒரு சூழ்நிலை கைதியாக மாட்டிக்கொள்வீங்களே, அந்த மாதிரி விஷயம் மனசு அப்படியே நொந்து போய் தினம் போவீங்களா, அதெல்லாம் அப்படியே விலகி உங்களுக்கான எல்லாவற்றையும் சிக்கலையும் தீர்த்து விட்டு சிங்கியாரமா உங்க வாழ்க்கையை வாழ்வதற்கு கண்டிப்பாக முருகப்பெருமான் உங்களுக்கு அருள் புரிவார். இந்த கோவில்ல போய் நான் சொன்ன தேதியில் வழிபாடு செய்து விட்டு வாருங்கள். கண்டிப்பாக வாழ்க்கையில் சுபிட்சம் உங்களை தேடி வரும்.